மோகனூர் வளையப்பட்டிக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் நம்ம நீரோட்டம் பார்த்து எவ்வளோ ட்ரில் பண்ண சொன்னோம், எவ்வளோ தண்ணி வரும்னு சொன்னோம், என்ன ஏது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா namakkal மாவட்டம் மோகனூர் வட்டம் வளையப்பட்டி அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வச்சுட்டாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கிணறு இருக்குது, அது கூட்டு கிணறாக இருக்குது. போர் ஒரு போர் இருக்குது, பழைய போர். அது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் தான் மாட்டிருக்காங்க. தண்ணி ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, சப்பு மோட்டரும் போடல. கம்ப்ரஸர் தான் இறக்கி ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மட்டும் ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது ரெண்டு பாயிண்ட் அமைச்சு கொடுத்தோம் இந்த தோட்டத்தில். ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாகவும் ஒரு ரெண்டு மட்டம் ஈக்கு மட்டம் இல்லை சிறு மட்டமாக தான் இருக்கும். மொத்தமாக ஒரு நாலு கேப் சென்டர் பண்ணி தான் இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி அந்த அளவுக்கு தான் அது தண்ணி சப்போர்ட் பண்ணும். அடிக்கடி செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது வரைக்கும் நம்ம இந்த இடத்த எங்களுக்கு டார்கெட் கொடுத்தோம். தண்ணி ஸ்டார்ட் ஆகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு ஒரு நானூறு அந்த ரேஞ்சில் தான் தண்ணி ஸ்டார்ட் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது ஒரு கேப் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு ஒரு கேப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த மாதிரி ஒரு நாலு கேப் விழும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஆனால் இந்த இடமே இந்த சரௌண்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான். அந்த சரௌண்டிங் எல்லாமே ரொம்ப வறட்சியான பகுதி தான். அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி சப்போர்ட் எதுவும் கிடையாது. நம்ம அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மறுபடியும் வேறு ஒரு பாயிண்ட் ஒன்று அமைச்சு சொன்னாங்க. ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் ஒன்று அமைச்சு கொடுங்க, ரெண்டில் எது கோயிலில் வந்து பூவாக வச்சு கேட்டுட்டு எந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ண சொல்கிறாங்களோ அந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சரி அப்படின்ட்டு இன்னொரு பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தண்ணி எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச் தண்ணிக்குள்ளே தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொன்னோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த நம்ம இந்த பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் தான் நல்ல மட்டம், மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மட்டம் சிறு சிறு மட்டமாக வருது. மொத்தமாக ஒரு அஞ்சு கேப் வரும். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்குள்ளே தான் கண்டிப்பாக வரும், பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இப்போ இந்த இடத்துல நம்ம டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நீங்கள் ட்ரில் பண்ணால் போதும். தண்ணி ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அந்த ரேஞ்சு தான் தண்ணி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கும் மேலே உங்களுக்கு ஒரு எம்டி கேப் விழும். அது வந்து பார்த்திங்கன்னா ஈரமண்ணுக்கு இது வந்தால் வரலாம், இல்லை எம்டி புகையாகவும் போகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணி எதிர்பார்க்க முடியாது. ஒரு நானூறுக்கு மேலே போகணும் அப்படின்னு சொன்னோம். டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பூவாக்கு வச்சு கேட்டுட்டு எந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ண சொல்கிறாங்க, அந்த பாயிண்ட் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்துட்டு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் மேக் பண்ணி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தம், போர்வெல் சம்மந்தம் உண்மையிலே வீடியோ பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ தொழிற்சாலையிலையோ இண்டஸ்ட்ரிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? இதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்த்து போர் அமைக்கிற சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.